ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் இரண்டு. ஸ்ரீ கஜேந்திர உவாச்ச. ஓம் நமோ பகவதே தஸ்மை யத ஏதச்சித் ஆத்மகம் புருஷாயாதி பீஜாய பரே ஈஷாய அபி தீமஹி. டிரான்ஸ்லேஷன். யானைகளின் அரசனான கஜேந்திரன் கூறியது: பரமபுருஷரான வாசுதேவனுக்கு எனது மரியாதை கலந்த வணக்கங்களை நாம் சமர்ப்பிக்கிறேன். அவரால் தான் ஆத்மாவின் இருப்பால் இந்த ஜட உடல் செயல்படுகிறது. எனவே பகவானே அனைத்திற்கும் மூல காரணம். பிரம்மா மற்றும் சிவபெருமான் போன்ற அனைவராலும் பகவான் வழிபடத்தக்கவர். மேலும் ஒவ்வொரு ஜீவராசியின் இதயத்திலும் பரமாத்மாவாக புகுந்துள்ளார். அவரை நான் தியானிக்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். ஓம்காரம் அதாவது பிரணவம் என்பது முழுமுதற் கடவுளை பிரதிநிதிக்கும் ஓசை வடிவமாகும். ஓம் தத் சத் இதி நிர்தேசா பிரம்மணஸ்திரிவித ஸ்மிருதாக. ஓம் தத் சத் என்ற இந்த மூன்று சொற்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை உடனடியாக எழுந்தருளச் செய்கின்றன. எனவே எனவேதாம் எல்லா வேத மந்திரங்களிலும் ஓம்கார வடிவில் இருப்பதாக பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். எனவே தான் எல்லா வேத மந்திரங்களிலும் ஓம்கார வடிவில் இருப்பதாக பகவான் கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் கூறுகிறார். பிரணவக சர்வ வேதேஷு என்று. வேத மந்திரங்கள் தாமதமின்றி பகவான் கிருஷ்ணரை குறிப்பிடுவதற்காக ஓம்காரத்தை ஆரம்பமாக கொண்டு உச்சரிக்கப்படுகின்றன. ஸ்ரீமத் பாகவதம் உதாரணமாக ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய என்னும் சொற்களுடன் துவங்குகின்றன. முழு முதற் கடவுளாகிய பகவான் வாசுதேவருக்கும் ஓம்காரத்திற்கும் அதாவது பிரணவத்திற்கும் வேறுபாடு இல்லை. நிராகார அல்லது அருவமானது எதையும் ஓம்காரம் குறிப்பிடவில்லை என்பதை புரிந்து கொள்வதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். உண்மையில் இந்த பதம் ஓம் நமோ பகவதே என்று கூறுகிறது. பகவான் ஒரு நபராவார். இவ்வாறாக ஓம்காரம் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் பிரதிநிதித்துவமாக இருக்கிறது. இது புருஷாய என்னும் வார்த்தையால் இங்கு தெளிவாக இந்த ஸ்லோகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புருஷ அதாவது பரமபுருஷரையே ஓம்காரம் உயர்ந்த உண்மை என்று குறிப்பிடுகிறது. பகவான் அருவமானவர் அல்ல. அவர் ஒரு தனிப்பட்ட நபராக இல்லையென்றால் இந்த பிரபஞ்சத்தின் சக்தி வாய்ந்த ஆளுநர்களை அவரால் எப்படி ஆள முடியும்? பகவான் விஷ்ணு, பிரம்மதேவர் மற்றும் சிவபெருமான் ஆகியோரே இந்த பிரபஞ்சத்தின் பரம ஆளுநர்கள் ஆவார்கள். ஆனால் பகவான் விஷ்ணுவோ சிவபெருமான் மற்றும் பிரம்மதேவர் ஆகியோராலும் ஆகியோராலும் வணங்கப்படுகிறார். எனவே இந்த பதம் பிரச்சாய பரச்சாய என்னும் சொல்லை பயன்படுத்துகிறது. முழு முதற்கடவுள் மேன்மை பெற்ற தேவர்களால் வழிபாடு செய்யப்படுகிறார் என்பதையே இது சுட்டிக்காட்டுகிறது. பரசாய என்பது பரமேஸ்வரர் என்று பொருள்படும். பிரம்மதேவரும் சிவபெருமானும் ஈஸ்வரர்கள். ஆனால் பகவான் விஷ்ணுவோ பரமேஸ்வரர் அல்லது பரம ஆளுநர் ஆவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.